ஹே ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து விஜய் கிட்ட வந்து வெண்பா வந்து காட்டாமே வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்க. அதுக்கு உடனே வந்து கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து டாடா வந்து காட்டுன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் ஒரு செகண்ட் கூட வந்து என்னை வந்து காட்டலையே, நான் வந்து கண்டிப்பாக வந்து டாடா வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அட்டம் பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சித்தி நீங்கள் சொல்கிறத வந்து நான் வந்து கேட்குறேன்னு தானே வந்து சொல்லி சொன்னேன், மல்லியம்மாவை வந்து பார்க்க மாட்டேன், மல்லியம்மாவையும் வந்து என்னை வந்து பார்க்க வேணாம்னு வந்து சொல்லிடுறேன், நீங்கள் வந்து டாடாவை மட்டும் வந்து எனக்கு வந்து காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து காட்டாமல் வந்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே வந்து பயங்கர கோபம், பயங்கர வெறுப்பு எல்லாமே வந்து வந்துடும் நம்ம வெண்பா குட்டிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் வந்து வேலைக்கே வந்து ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும் நிஷா. ஆனால் ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் வந்து வெண்பாவுக்கு வந்து அவங்களுடைய அப்பாவை வந்து காட்டில் நடக்கிறதே வந்து வேறையாக வந்து போயிடும். நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து அசிங்க அசிங்கமாக வந்து உன்னை வந்து கேட்கணும் போல இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து நீ வந்து பண்ணிகிட்ருக்க. பாவம் அந்த பிஞ்சு நெஞ்சு எவ்வளோ வந்து வருத்தப்படும், கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சிக்காமல் ஆசையை வந்து தூண்டி விட்டு நீ வந்து பண்ணுற வேலை இருக்கே, சுத்தமாக சரியில்லை நிஷா. அதுவும் இல்லாமல் கதிரேசன் வந்து இருந்தால் கூட வந்து பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து உன் அப்பன் தானே போய் வந்து பார்த்துட்டு வா, நான்லாம் அந்த நாயை வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து அவராச்சும் கூட வந்து அந்த சொட்டத்தலையாச்சும் வந்து கூட வந்து வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து வெண்பா வந்து விஜய் கூட வந்து பார்க்க வந்து விட்டுருப்பார். அவரும் வந்து இல்லாததெல்லாம் வந்து சொல்லலை, கண்டிப்பாக வந்து அவருக்கும் வந்து ஒரு அப்பா சாணம், அதனால் வந்து அவரும் வந்து ஒரு மகளை வந்து பிரிஞ்சிருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கும் வந்து புரிய வருது. ஆனால் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசன் கிட்ட வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து விஜய் வந்து சொல்லியிருந்தா எந்த ஒரு சண்டையும் வந்து நடந்திருக்காது. அதுவும் இல்லாமல் கதிரேசனும் வந்து புரிஞ்சுப்பார். ஏன்னா வந்து அவரும் ஒரு பெண்களை பெற்ற அப்பா தான். அதே மாதிரி தான் விஜய் வந்து பொண்ணை வந்து பெற்று வச்சிருக்காரு. அதனால் வந்து சொல்லியிருந்தா, எடுத்து சொல்லியிருந்தா வந்து கண்டிப்பாக வந்து புரியறதுக்கான வாய்ப்புகள், தருணங்கள் ஏற்பட்டிருக்கும். எல்லாமே சூழ்நிலையெல்லாம் வந்து இங்கே கை கொடுத்துருக்கோம். ஆனால் அவர் வந்து சொல்லி வந்து புரியாமல் வந்து போயிடுச்சா, இல்லை வந்து சொல்லவே வந்து தெரியாமல் வந்து இந்த கலகலப்பு வந்து வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறிதாங்க. கண்டிப்பாக வந்து கதிரேசன் வந்து இருக்கிற செல்வாக்குக்கு கண்டிப்பாக அவர் வந்து லண்டன் வந்து கிளம்புறது வந்து உறுதியாகி போச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருந்தால் கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து மறுபடியும் வந்து நம்மளுடைய மகாலட்சுமியை வந்து தூக்கிட்டு வந்து போயிடுவாங்க. எப்படியாச்சும் வந்து அவன் அந்த விஜய் வந்து அந்த உதவாத நாய் வந்து அவன் வந்து தூக்கிட்டு போயிடுவான். அதனால் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், லண்டனுக்கு வந்து கிளம்ப போகிறோம் நிஷா, இன்னும் ஒரு மாதம் தானே, இந்த கேஸ் மட்டும் முடியட்டும், கண்டிப்பாக வந்து நான் வந்து லண்டன் வந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. இன்னும் 10 நாள் தான் இருக்குது. அந்த 10 நாளில் வந்து எப்படி வந்து கேஸ் வந்து முடிக்க போகிறாங்க, எப்படியெல்லாம் வந்து விஜய் வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க, இல்லை வெண்பா வந்து அந்த வீட்டிலேருந்து எப்படி வந்து ரிட்டன் வந்து வாங்க போகிறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு ஒரே ஒரு இதுக்குள்ளே மட்டும்தான் அடங்கியிருக்கு. அது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான். மல்லி மட்டும் எப்படியாச்சும் வந்து ட்ரை பண்ணி ஒரு நல்ல வக்கீலை வந்து தேடி கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து முடிஞ்சது. அப்படி ஒரு நல்ல வக்கீல் வந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அந்த நல்ல வக்கீல் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணி தான். பூர்ணிமா தான் வந்து நல்ல வக்கீலாக வந்து கிடச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் பூர்ணிமா வந்து எப்போ வந்து வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பூர்ணிமா வந்தால் என்ட்ரி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.